வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர்மணி அவர்கள். சார் வணக்கம். சார்
சார் வணக்கம். திரிணாமுல் காங்கிரஸ் இந்த கூட்டத்தில் ஏன் கலந்து கொள்ளவில்லை என்பது முக்கியமாக பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். ப்ளஸ்ஸாக பார்க்க வேண்டியது, என்டிஏல கேபினெட்டில் இருக்கக்கூடிய பவன் கல்யாண் கட்சி வந்தது. மோடி கவர்மெண்ட்டோட government should speak in one voice. Union கவர்மெண்ட்டோட ஒரு political party, that member of the cabinet, அவங்க இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறாங்கன்றது இது வெரி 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 இன்ட்ரெஸ்டிங். இதுதான் இந்த பிரச்சனை வந்து பெருசாக உருவாக ஆரம்பிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். டீலிமிட்டேஷன் இஷ்யூ பெருசாக உருவாக ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் மத்திய அரசிடம் இருக்கக்கூடிய ஒரு மோசமான அந்த கள்ள மௌனம் ரொம்ப ஆபத்தானது. நேற்று உள்துறை அமைச்சகத்துக்கான விவாதத்துக்கு பதில் சொன்ன அமித்ஷா இதை தெளிவாக சொல்லிட்டு போயிருக்கலாம். நாங்கள் வந்து கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வர போகிறோம், 5 வருஷம் தள்ளி வைக்கிறது இல்லை, நாங்கள் சென்சஸ் எடுக்க போகிறோம், டீலிமிட்டேஷன் இந்த வருஷமே வரணும். எதுவுமே பதில் சொல்லாமல் ஒரு விதமான கலக்கத்திலேயே வந்து எப்போ டீலிமிட்டேஷன் கமிஷனை போடுவீங்க, இந்த வருஷம் போடுவீங்களா மாட்டிங்களா, அல்லது வந்து கேட்குற மாதிரி 25 வருஷம் தள்ளி வைக்கிறதுன்றது ஒரு 5 வருஷமாக தள்ளி வைப்பீங்களா, எந்த பதிலுமே அமித்ஷா கிட்ட இல்லை என்பது மத்திய அரசாங்கத்துடைய ஆணவ போக்கைத்தான் காட்டுகிறது.
ஏன்னா ஆர்எஸ்எஸும் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க சதர்ன் ஸ்டேட்ஸ் பாதிக்கப்பட்டக்கூடாது. ஆர்கனைசரில் ஒரு டீட்டெயில்டு ஆர்டிக்கல்லையே அவங்க வந்து பாப்புலேஷன் மெஷர்ஸை எடுத்துக்கிட்டாங்கிறதுக்காகவே அவங்களுடைய ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் நம்ம கட் பண்ணிடக்கூடாது, அதை கன்சர்னோட ஆர்எஸ்எஸும் வெளிப்படுத்துது அப்படிங்கிற.
இல்லை, ஆர்எஸ்எஸ் வந்து பல குரல் மன்னர்கள். அவர்களுக்கு அடிப்படை நேர்மை என்பது அறவே கிடையாது. அவங்களோட வரலாறு பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களோட கோர் அஜெண்டாலேருந்து அவங்க ஒருபோதும் விலகி போக மாட்டாங்க. இந்தியாவை இந்து ராஷ்டிராவாக மாற்றணும். இப்போ இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் செட்டப் அவங்களுக்கு விருப்பம் இல்லாதது. மொழிவாரி மாநிலங்கள் அவருடைய கொள்கைகளுக்கு எதிரானது. அதனால் வந்து இந்தியாவை ஒரு யூனிட்டரி ஸ்டேட்டாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு காலத்தில் வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸரை போட்டு 6 ஜோன் 7 ஜோனாக பிரித்து அதை நடத்துறது தான் அவங்க விரும்பினாங்க. இன்றைக்கி அது சாத்தியப்படாது. அதனால் இப்போ இருக்க மாநிலங்களோட கட்டமைப்பை வந்து மாற்ற மாட்டாங்க, மாநிலங்களெல்லாம் கலைக்க மாட்டாங்க. மொழிமாறி மாநிலங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் அதே நேரத்தில் எவ்வளோ தூரம் வந்து இதை வந்து டைல்யூட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் டைல்யூட் பண்ணுவாங்க. இப்போ அவங்க எப்படி ஸ்டாலினோட முயற்சிகளை பார்ப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதிகமான மாநில உரிமைகள் பேசுவது பிரிவினைக்கான விதைகளை தூவுதுன்னு தான் அவங்க பார்ப்பாங்க அவங்களோட கோணத்தில். ஆக்சுவலாக அந்த எண்ணம் திமுகவுக்கு கிடையாது. ஏன்னா அவங்க என்னைக்கு 62ல் வந்து தனிநாடு கோரிக்கை கைவிட்டார்களோ அதன் பிறகு அவர்கள் வந்து மாநிலத்தில் 23 வருஷம் பவரில் இருந்தாங்கன்னா மத்தியில் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷம் வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, அண்ணா காலத்துக்கு, அண்ணா மறைவுக்கு பிறகு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த 2 வருஷத்தை விட்டுருங்க, அண்ணா காலம் வேறு. மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா 69லேருந்து 76 7 வருஷம், அதுக்கப்புறம் 89 91 2 வருஷம், 9 வருஷம்.
6
அதன் பிறகு வந்து ஆமாம் 2 10 ஆண்டுகள் That is, ஆமாம், அதாவது வந்து இந்த 9 + 10 19 ஆண்டுகள், இப்போ வந்து ஒரு 4 ஆண்டுகள், 23 ஆண்டுகள்.
96 2000 2 5
இதே நீங்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா விபி சிங் பீரியடில் ஒரு 11 மாதம், 1 இயர்னு வச்சுக்கலாம் அதை. அதன் பிறகு வந்து ஐகே குஜரால் தேவகவுடா 1.5 வருஷம், 2.5 வருஷம். வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் 4 வருஷம், எவ்வளோ 6.5 வருஷம். அதன் பிறகு வந்து மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் 9 வருஷம்.
யூபி 9.5.
ஸோ 15 வருஷம். அங்கே மாநிலத்தில் 23 ஆண்டுகள், மத்தியில் 15 15 இயர்ஸ், 15 ஆண்டுகள் அவங்க அதிகாரத்தில் இருந்திருக்காங்க. இந்த பழைய மாதிரியான இந்த தனி நாடு அதெல்லாம் வந்து அவங்களுக்கு சாத்தியமே இல்லைன்றது தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா பர்சனலாகவும் வந்து இந்த DMK leaders, first family and MPs, MLAs ஒரு 100 பேர் மேலே நீங்கள் எடுத்து 100 ஒரு எம்எல்ஏஸ் எல்லாம் சேர்த்திங்கன்னா ஒரு 500 பேர் வந்து there are multi billionaires. அவங்களுக்கு வந்து தமிழ் இந்தியாவுக்குள்ளேயும் இந்தியாவுக்கு வெளியிலையும் வந்து ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் க்ரோர்ஸ் எல்லாம் கிடையாது, billions of, not million, billions of dollars, several lakh க்ரோர்ஸுக்கு அந்த 500 மெம்பர்ஸுக்கு வந்து ப்ராப்பர்ட்டிஸ் ஒர்த். ஸோ அப்போ ஸ்டேக்ஸ் எவ்வளோ தூரம் ஹைன்னு தெரியும். இந்தியான்ற கான்செப்ட் இருந்ததுனா தான் இந்த வெல்த்தை காப்பாற்ற முடியும். வெரி மினிமம் நான் சென்ஸில் சொல்கிறேன், நான் மற்றதெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க. அந்த ஆங்கிள்லேருந்து நீங்கள் பார்க்கும்போது அவங்க அந்த பழைய ஐடியாலஜிக்கல் பொசிஷன், தமிழ் தேசியம், தமிழ் தமிழ் அதெல்லாம் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாதது. ஆனால் அவன் எப்படி பார்ப்பான்னா இதை வந்து இவர்கள் வந்து இந்த இப்போ அதுவும் குறிப்பாக வந்து ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தது முதல் நாள் ஒன்றியம்னு பேசினார். அதுலேருந்து நீங்கள் இந்த பிரச்சனையை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க இதை லைக் பண்ண மாட்டாங்க. இந்த அந்த வேறு அந்த விதைகளை இவங்க தூவுறாங்க. இவங்க அதை லீட் பண்ணுறாங்களோ இல்லையோ, அதை தனித்தமிழ்நாடு கோரிக்கையை நினைவுபடுத்தக்கூடிய அந்த சோ கால்டு தமிழ் தேசியம் இருக்குல்லையா, தமிழ் நேஷனலிசம், அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய காரியங்களை திமுக இயங்குது. ஒன்றியம்னு சொல்கிறது, அதே மாதிரி வந்து திராவிடியன் ஸ்டாக்குனாரு,
எங்களோட ஐடென்டிட்டின்னு ஒரு விஷயத்தை அவங்களுக்கு எதிராக தூக்கி பிடிக்கிறத பிராந்திய ரீதியிலாக அந்த டிபேட்டை உருவாக்குறாங்க.
பிராந்திய ரீதியில் உருவாக்குறாங்க. அதை அவன் லைக் பண்ண மாட்டான், அதை கண்டிப்பாக லைக் பண்ண மாட்டான். ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து அவங்களுக்கு இப்போ பார்டர் ஸ்டேட்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த பிரச்சனை இருக்குது. ஜம்மு காஷ்மீரில் நீர் பூத்த நெருப்பாக தான் இருக்குது, பஞ்சாபில் நீர் பூத்த நெருப்பாக தான் இருக்குது. அதே சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கார்னர்ஸ்லேயும் பிரச்சனை இருக்குது இந்தியாவுக்கு. இப்போ பஞ்சாபில் வந்து இன்றைக்கி பஞ்சாப் சீஃப் மினிஸ்டர் வந்திருக்காரு. பஞ்சாப் வந்து is always a burning issue. அது வந்து இப்போ உங்களுக்கு வந்து அமைதியாக இருக்குது, எப்பயுமே அமைதியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. 1984க்கு பிறகு 73 ஆனந்தபூர் சாஹிப் ரெசல்யூஷன்லேருந்து நீங்கள் ஆரம்பித்து cut off date Anandpur Sahib resolution 73, அதுக்கு பிறகு 84ல் Indira Gandhi assassination, anti Sikh riots, Golden Temple military action, Blue Star operation, Blue Star ஆப்ரேஷனுக்கு பிறகு Indira Gandhi assassination. The year of 84 was a crucial year. அதன் பிறகு வந்து 95லேருந்து மிடில் 90ஸில் கொஞ்சம் மாதிரி காம்ப்ரமைஸ் ஆனது. இப்போ அதிபயங்கரமான ட்ரக் பெட்லிங் உள்ள நடக்கிறது, worsening agrarian crisis in Punjab, worsening agrarian crisis in Punjab வந்து ட்ரக் பெட்லிங்லேயும் போய் முடியுது.
குரோத் இல்லாத காரணத்தால் வந்து அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பர்னிங் இஷ்யூவாகவே தான் இருந்துகிட்டு இருக்குது. இப்போ தமிழ்நாடு வந்து குரோத் ஓரியன்ட் ஸ்டேட். இவங்க ரெண்டு பேரை விட நமக்கு வந்து பஞ்சாப் வந்து பேசிக்கலி அக்ரேரியன் எக்கானமி, ஜம்மு காஷ்மீர் வந்து ஒரு மாதிரி மிடில் பாத்தில் இருக்குது. இந்த கார்னரில் இருக்க தமிழ்நாடு மட்டும்தான் அவங்களுக்கு ப்ராப்ளமாக இருந்துக்கிட்டே இருக்குது. லாங் டேர்மில் வந்து ஆர்எஸ்எஸோட எய்ம்ன்றது என்ன, அவங்களுக்கு வந்து ஒரு காலத்தில் வந்து ஆப்கானிஸ்தான் வரைக்கும் இருந்த இந்தியா பாரத வருஷே பரத கண்டேன்வாங்க அவங்களோட இது. அவங்களோட பரத கண்டன்றது வந்து விரிந்து பறந்தது. இந்த பக்கம் மியான்மார்லேருந்து, இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான்லேருந்து, இந்த பக்கம் இலங்கை வரைக்கும் அது ஒன்று ஒன்றா போயிடுச்சு. இப்போ இருக்கிறத மினிமம் காப்பாற்றி ஆகணும்னா நாளைக்கு இந்த மாதிரியான டெண்டன்சிஸ் வராமல் இருக்கணும். அதை இப்பயே முளையிலே கிளணும்னு தான் அவங்க பார்க்குறாங்க. அதனால் இந்த இஷ்யூவை வந்து அவங்க வந்து ரொம்ப தான் வந்து ஒரு மெக்னானிமிட்டியோடு இருக்கிற மாதிரி பார்த்தாலும் உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு வந்து அதாவது ஸ்டொமக் பர்னிங் தான் இருக்கும், வயிறு எரிய தான் செய்யும் அவங்களுக்கு வந்து. ஏன்னா ஸ்டாலினுடைய இந்த போக்கு இருக்கு இல்லையா, 4 ஆண்டுகளாக ஸ்டாலினுடைய செயல்பாடுகள் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு அடி வயிற்றுல நெருப்பு அள்ளி தான் கொட்டி இருக்குது.
என்ன வெறுமனே அந்த சிம்பலை மாத்தினதையே பிராந்திய பேரினவாதம்னு நிதியமைச்சர் குறிப்பிட்டாங்க.
குறிப்பிட்டாங்க. அது வந்து இப்போ நடைமுறையில் ரூன் தான் போட்டு தான் நம்ம எழுதுறோம், அந்த சிம்பிளை போட்டு எழுதுறது கம்மி. இன்ஃபேக்ட் ரூபா நோட்டில் நீங்கள் அவ்வளோ பேசக்கூடிய நிர்மலா சீதாராமனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்திய வங்கிகளில் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் ஹிந்திலையும் நீங்கள் பார்க்கும்போது தமிழில் ரூன் தான் இருக்குது, சிம்பிள் இல்லை. ஸோ நடைமுறையில் அப்படி இருக்குது. ஆனால் ஸ்டாலின் அவர் பண்ணது வந்து தெளிவாக அது வந்து ஒரு ஐடென்டிட்டியை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறது. பேரினவாதம் என்பது அபத்தமானது, போடக்கூடாதுன்னெலாம் ஒன்றும் சட்டம் கிடையாது. அதாவது இந்த டெண்டன்சி இருக்கு இல்லையா, நீ என்னோட உரிமைகளை பறிக்க பறிக்க நான் என் தனித்தன்மையை காட்டுவேன்றது நம்மளை அந்த அளவுக்கு தமிழகத்தை அந்த அளவுக்கு வந்து மோடி கவர்மெண்ட் ஃபோர்ஸ் பண்ணுதுன்றது உண்மை. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இந்த 4 ஆண்டு கால மேல் அட்மினிஸ்ட்ரேஷனை மறைக்கிறதுக்கு இந்த இஷ்யூ அவங்க கையில் எடுக்கிறாங்கன்றதும் உண்மைதான். பட் அவங்க எழுப்பி இருக்க இஷ்யூஸ் வந்து ஸ்ட்ராங்கானது. அதனால் பிஜேபி வந்து இவங்க மறைக்கிறதுக்காக செய்கிறாங்கன்ற அந்த ஒரு வாதத்தில் உண்மை இருந்தாலும் அது ஏன் எடுப்படாதுன்னா அவ்வளோ வஞ்சனையை வந்து தமிழகத்துக்கு பிஜேபி செஞ்சுக்கிட்டு இருக்கு.
அவங்க கேட்ட கேள்விகளுக்கு ப்ராம்ப்டான அல்லது ஜென்யூனான ஆன்சர்ஸ் இல்லை, ஆன்சர்ஸே நீங்கள் கொடுக்கல.
ஸோ கொடுக்கல.
அப்போ அதை நீங்கள் உறுதிப்படுத்துறீங்க அவங்க சந்தேகத்தை.
எஸ், அதனால அது உங்களுக்கு வந்து இப்போ Stalin is the luckiest chief minister நான் அடிக்கடி சொல்லுவோம். அவருக்கு அப்போசிஷனே கிடையாது.
ஏன்னா இந்த விவகாரத்தை ஜேஏசியே ஏடிஎம்கே வரவேற்குது.
ப்ளஸ் ஜேஎஸ்ஏ ஓல் தமிழ்நாடு is சொன்னீங்க.
ஸோ
பிஜேபி எவ்வளோ தூரம் மக்கள் மன்றத்தில் ஐசோலேட்டட் ஆயிருக்குன்னா இன்னைக்கு ஏடிஎம்கே இதை வரவேற்கிறாங்க. மற்றபடி திமுகவை எதிர்க்கக்கூடிய பாமகவோ அல்லது சன்ரி பார்ட்டிஸோ யாருமே வாயை திறக்கல. விஜய் ஆதரிச்சிட்டாரு. உங்களுக்கு வந்து சீமான் வந்து அவர் இதை பற்றிலாம் பெருசாக கருத்து சொல்லலை. No, Seeman is getting isolated. BJP இன்னைக்கு வந்து அண்ணாமலை வீட்டு வாசலில் கொடியை பிடிச்சி நிற்கிறாங்க.
தமிழிசை நிற்கிறது.
தமிழிசை வீட்டு வாசலில் கொடியை பிடிச்சி நிற்கிறது, எஸ்ஆர் சேகர் கொடியை பிடிச்சி நிற்கிறது, ஹார்ட்லி 5 பேர் 10 பேர். அதாவது தமிழ்நாட்டில் பிஜேபி வந்து ஒரு ஃப்ரிஞ்சு எலிமெண்ட்டாக தான் மாறி போயிடுச்சு. அமைதியாவது அவங்க இருந்திருக்கலாம். அவங்களுக்கு வந்து இது வந்து பப்ளிக் ஒப்பீனியனுக்கு எதிராக, அதாவது மெயின் ஸ்ட்ரீமுக்கு எதிராக நம்ம வந்து அண்டர் கரண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்றதே அவங்களுக்கு புரியல. அவங்களுக்கு this a very serious issue. நீங்கள் அவங்களால வந்து இதை டைரெக்டாக ஹெட் ஆன் கொலிஷன் போக முடியல. But the problem is main issue கவனிக்க வேண்டியது ஆர்எஸ்எஸ் எப்படி இதை பார்க்குதுன்றது தான். ஏன்னா ஆர்எஸ்எஸ் வந்து இதை சீரியஸாக தான் வியூ பண்ணுவாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்க அமைதியாக இருக்காங்க. இவங்க பண்ணுற தவறுகளால தான் இன்றைக்கி வந்து ஸ்டாலின் is getting மொமெண்டம்ன்றது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்கள் டீலிமிட்டேஷனாக இருக்கட்டும், அல்லது வந்து ஹிந்தி இஷ்யூவாக இருக்கட்டும், என்இபியாக இருக்கட்டும், நீங்கள் வந்து you are giving fodder to DMK. நீங்கள் அடுத்த வருஷம் திமுகவை மறுபடியும் எப்படியாவது ஆட்சியில் வந்து உட்கார வைக்காமல் ஓய மாட்டோம்னு கங்கணம் கட்டிக்கிட்டு பிஜேபி செயல்படுதுன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
ஸ்டேட்டோட வாய்ஸை பிஜேபி எல்லா ஸ்டேட்லையும் பேசும், இங்கே அதை செய்யலைங்கிறது தான்.
பேசும், செய்யலை. எந்த மாநிலத்திலையுமே அந்த மாநிலத்தோட பெரும்பான்மை மக்கள் உணர்வுகளுக்கு எதிராக பிஜேபி இருந்ததில்லை. தமிழ்நாட்டில் இருக்குது.
நாகாலாந்தில் அலையன்ஸில் சீஃப் மினிஸ்டர் பதவி இருக்கிறாரு, சுவிசேஷ பாட்டை போட்டாங்க
அட்டுழியங்க அது. அமித்ஷா, மோடி, இலகணேசன், நம்ம ஆள் இலகணேசன் எல்லாம் தான் வந்து மேடையில் உட்காந்துருக்காங்க. சுவிசேஷ பாடல் நடக்குது. இன்ஃபேக்ட் அதை இவங்க அலோவ் பண்ணியிருக்கக்கூடாது. ஏன்னா வெளிப்படையாக மதத்தை அரசியலில் களத்தில் நீங்கள் கலக்கிற நிகழ்வு. கிறிஸ்தவ பாதிரியார்களையும் கன்னியாஸ்திரிகளையும் கூப்பிட்டு வந்து சுவிசேஷ பாடல்களை வந்து மணிக்கணக்காக பாடுறாங்க. பிரதம மந்திரி உட்காந்து ரசிக்கிறாரு. இதை விட ஒரு மோசமான, அதாவது எப்படி சொல்றது, மதத்தை அரசியலில் கலக்கக்கூடிய ஒரு நிகழ்வே இருந்திருக்காது.
On their own interest.
On their own என்ன வேணா போவாங்க. ஆனால் நீங்கள் பாருங்க, தமிழ்நாடு மட்டும் அவங்க கைக்கு பிடிபடவே மாட்டேங்குது. நீங்கள் அங்கே போய் வந்து see proselytisation is a serious problem in India. மதமாற்றம் இந்தியாவில் ஒரு பிரச்சனை தான். சில இடங்களில் இந்தியாவோட சில பகுதிகளில் வந்து மதமாற்றம் ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருந்துகிட்டு இருக்குது. அதை மத்திய மாநில அரசுகளுக்கே தெரியும். இந்தியா பிளாக்ல இருக்க கட்சிகளுக்கே வந்து மிஷினரிஸ், எ செக்ஷன் ஆஃப் மிஷினரிஸோட ரோல் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்குது. மதமாற்றம் அதிகமாக இருக்குது இந்தியாவிலன்றது ஜெனுயினான இஷ்யூ தான். இப்படி சொல்கிறதால சங்கின்லாம் சொல்லுவோம், ஆனால் அதுதான் உண்மை. That is மதமாற்றம் இந்தியாவில், கிறிஸ்துவ மதமாற்றம் இந்தியாவில் ஒரு பெரிய இஷ்யூவாக இன்னைக்கு இருக்குது. காசு கொடுத்து மதம் மாத்துறதுன்றது பெரிய அளவில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சட்டத்தில் அதை தடுக்க முடியாது. நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் சத்தீஸ்கர்லலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வந்து, அதாவது ட்ரைபல் ஏரியாஸில் மத்திய பிரதேசம் சத்தீஸ்கரில் இந்துத்துவ அமைப்புகளால் அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். யார்? இந்த மிஷினரிஸ். அது சட்டப்படி தப்பு, நம்ம அதை ஏற்றுக்கலை. ஆனால் அங்கே அந்த மதமாற்றம் நடவடிக்கைகள் அதிகமாக போய்கிட்டு தான் இருக்குது. நான் ஏன் இந்த பாயிண்ட்டை எங்கே கொண்டு வந்து நிறுத்துறேன்னா, அந்த மதமாற்றம் ஒரு முக்கியமான இஷ்யூவாக இருக்குது பிஜேபிக்கு. It's a core agenda. But still நீங்கள் நாகாலாந்தில் கிறிஸ்துவ
பாடல் பாடி சுவிசேஷ பாடல்கள் பாடி பதவியேற்பு.
அது பதவியேற்புல உங்க அலைன்ஸ்ல இசி நான் என்ன சொன்ன, ஒரு பிரைவேட் ஃபங்க்ஷன், இப்போ கிறிஸ்மஸ் கேரோலில் போய் அவங்க பாடுறாங்க, நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்கன்னா that's is different.
உங்க அலைன்ஸ் பிரதமர் இருக்கும்போது பாடினாங்கன்னா
அதில் தப்பே கிடையாது, இஃப்தாரில் கலந்துக்கிற மாதிரி அது. பட் ஒரு பதவியேற்புல போய் நீ வந்து அவன் கிறிஸ்துவ பாடலை பாடுறான், அட்ரோஷியஸ்.
எல்லாருக்குள்ள அவசியம் இல்லை
அப்போ அந்த காம்ப்ரமைஸை கூட பண்ணுறீங்க நீங்கள். ஆனால் இங்கே மாநிலத்தின் மொழி சார்ந்த உரிமை சார்ந்த விஷயத்தில் நீங்கள் மீன் இதை எப்படி இவங்களால் வந்து தமிழ்நாடு ஏன் அவங்க கண்ட்ரோல்ல அவங்க கைக்கு பிடிபட மாட்டேங்குது? ஒருத்தர் கூட அங்கே டெல்லியில் புத்தி இல்லை பிஜேபி இல்லைன்னு ஆச்சரியமாக இருக்குது எனக்கு வந்து. அதாவது இப்போ அந்த அஜெண்டாவை டிஎம்கே செட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. DMK is on war path. வழக்கமாக பிஜேபி பண்ணுவாங்க, இவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. இப்போ நான் டிஎம்கே வந்து சாலிடான இஷ்யூ கையில் எடுத்துட்டாங்க. இந்த ஒன் இயர் வந்து இந்த இஷ்யூ அவங்க எப்படி இது பண்ண போகிறாங்க? ஏன்னா 2026 ஜனவரிக்குள்ளே நீங்கள் 2026இல் இந்த government has to take one way or other. ஒன்று டீலிமிட்டேஷனுக்கு போகணும், இல்லைனா வந்து நீங்கள் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் மூவ் பண்ணி ஆகணும். இல்லை கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வராமல் டீலிமிட்டேஷனை வந்து நான் 2011 சென்சஸை வச்சு பண்ணுறேன்னீங்கன்னா it be disaster. நமக்கு எவ்வளோ நமக்கு கண்டிப்பாக போகும். சி ப்ரோரேட்டா பேசிஸ்னால் நீங்கள் உங்களுக்கு இருக்க 7.4% அப்படியே இருக்கும்னா பர்சன்டேஜ் இருக்கலாம், நம்பருக்கு போயிடும்ல.
வெறும்.
இப்போ நமக்கு வந்து 10 சீட்டு கூடுது, 39லேருந்து 49, அவனுக்கு 80லேருந்து 118 ஆச்சுன்னா நம்ம 30 சீட்டு குறையுதுல. இந்தி பெல்ட் மட்டுமே இருந்தால் போதும், நான் இந்தியாவை ஆண்டுடுவேன்ற எண்ணத்தை நோக்கி அவங்க போகிறாங்க, which is unacceptable. நோக்கம் சரியான நோக்கம், ஸ்டாலின் அவர்களுடைய நோக்கம் சரியான நோக்கம், அவருக்கு எல்லாமே கூடி வந்திருக்குது. இதோட அடுத்தடுத்த கட்டம் எப்படி போகுன்றதை நம்ம பார்க்கணும். கலைஞர் கூட செய்யாத சில முன்னெடுப்புகளை அவர் எடுத்திருக்கிறார் என்பது நியாயமானதான். I think இது எல்லாமே thanks to BJP. அதை தான் நான் சொல்லலை, இந்த அளவுக்கு ஸ்டாலினோட பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டி என்ஹான்ஸ் ஆகிறதுக்கு முழுக்க முழுக்க பிஜேபி தான் காரணம். இது மற்ற பிராந்திய கட்சிகளுக்கும் ஒரு விதமான எரிச்சலை கொடுத்துருக்குது இந்தியா கூட்டணியில் இருக்கிறது. அதான் மம்தா பானர்ஜி வரல. பட் இன்னும் 1 இயர் இருக்குது. அந்த 1 இயர் வரைக்கும் இந்த இஷ்யூவை வந்து இவங்களால சஸ்டைன் பண்ண முடியுமான்றதும் முக்கியமான ஒரு கேள்வி தான்.
ஏன்னா அவங்களுக்கு ஃபோர்த்து டேர்ம் சிஎம் ஆகிறதுக்கான பிரச்சனை தான் அடுத்த ஒரு வருஷத்துக்கு முக்கியம்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஃபோர்த் டேர்ம் சிஎம் ஆகணும்.
அப்படி ஒன்று இருக்கு. சிஎம் ஆகணும் அந்த கன்சிஸ்டன்சிக்காக
For which she has good சான்சஸ்ன்றாங்க. அங்கே பிஜேபி வந்து இருக்க செல்வாக்கையும் கீழே இழந்துக்கிட்டு இருக்குன்றாங்க. Left and Congress are diluted, completely decimated. அதனால் அங்கே இப்போ Mamata is fair good chances. இன்னைக்கு கூட்டத்தோட டேக்அவே என்னை பொறுத்த வரைக்கும் முக்கியமான அம்சங்களை ஒரு 4-5 விஷயங்களை பார்த்தீங்கன்னா, மம்தா பானர்ஜி பாய்காட் பண்ணது வந்து ஸ்டாலினோட பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டி நேஷனல் லெவலில் வரதை அவங்க விரும்பலன்றதுதான்.
வந்து விரும்பல. பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். ஏன்னா இன்னைக்கு மணிப்பூரெல்லாம் கோட் பண்ணி அவங்களுக்கு அந்த பொலிட்டிக்கல் பவர் இருந்திருந்தா இவ்வளோ நாள் சும்மா விட்டுருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரியான டிபேட்ஸ் இது பண்ணியிருக்காங்க. தெலுங்கானா சேம் இதனுடைய அடுத்த மீட்டிங்கை ஹைதராபாத்தில் நாங்கள் அடுத்த சம்மிட்டை கொண்டு வரோம், இதை ஃபர்தர் நம்ம மூவ் பண்ணுறதுக்கான வேலைகளை பார்ப்போம்னு சில விஷயங்களையும் பேசியிருக்காங்க. ஸோ இதனுடைய எவல்யூஷன் எப்படி இருக்குது, ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த கட்டங்களில் பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார். நன்றி சார்.